ஹாய், நான் கும்பகோணத்துலேருந்து வரேன். நான் கட் இஷ்யூஸ் வந்து நிறைய ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ கூகுளில் வந்து ஃபங்க்ஷனல் டாக்டர்லாம் நிறைய சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். அதில் எடுத்த உடனே டாப் லிஸ்ட்டில் வந்து கல்பனா ஷேகவாத்னு ஹரியானாவில் ஒரு டாக்டரை பார்த்தேன். அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு வந்து கன்சல்டேஷனுக்கு ஒரு சிக்ஸ் தௌசண்ட் வந்து சார்ஜ் பண்ணாங்க. ப்ளஸ் வந்து அதனோட பிளட் டெஸ்ட்டு எல்லாமே எடுத்தாங்க. அதுலேயே வந்து எனக்கு டூ லேக்ஸ் சார்ஜ் பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இதெல்லாம் சொல்கிறதுக்கு வந்து டோட்டலாக அந்த டேப்லெட்ஸ், அந்த டீடாக்ஸ் எனிமா, அது எல்லாத்துக்கும் சேர்த்து டோட்டலாக எயிட் லேக்ஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ அவ்வளோ தூரம் காசு ஸ்பெண்ட் பண்ணி அவ்வளோ தூரம் போகணுமான்ட்டு யோசிச்சுட்டு தமிழ்நாட்டிலே சர்ச் பண்ணப்போ ஆக்சிலைஃப் வெல்னஸ் சென்டர் நான் பார்த்தேன். அந்த ஆக்சிலைஃப் வெல்னஸ் சென்டரில் வந்து பிரியா சிங் மேம் தான் என்னோட கண்டிஷன்ஸை பார்த்து செக் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இவ்வளோ காசு நீங்கள் செலவு பண்ண தேவையில்ல, ஈஸியாக உங்களுக்கு வந்து நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு நான் இது பண்ணி தரேன்னு பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இவங்க வந்து இங்கே ஐவி ட்ரிப்பு, நியூட்ரிஷன் தெரப்பி எல்லா தெரப்பியும் கம்பைன் பண்ணி எனக்கு ஓரளவுக்கு பட்ஜெட்குள்ளே ஒரு தேர்ட்டி தௌசண்ட்குள்ளார எனக்கு ஒன் வீக் ஃபிஃப்டீன் தௌசண்ட்குள்ளே எல்லா தெரப்பீஸும் கொடுத்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு I V nutrition therapy, ozone therapy, protein I V, அப்புறமேட்டுக்கு கட்டை டீடாக்ஸ் பண்ணிட்டு gut detox enema, rectal ozone அப்படின்னு சொல்லிட்டு கம்பைண்டாக நிறைய தெரப்பிஸ் இங்கே கொடுக்குறாங்க மேம். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு தனித்தனி தெரப்பி வச்சுருக்காங்க. அது எல்லாமே வந்து நார்மல் டு அஃபோர்டபுள் ரேஞ்சுக்கு கொடுத்தாங்க. எனக்கு மொத்தமாக வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட ஆச்சு. ஸோ வந்து எல்லாருக்குமே இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு க பெரிய பெரிய இதுக்கே கம்மியான காசுல நல்ல சர்வீஸ் வந்து இங்கே மேம் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே நம்பி மேமை நம்பி வரலாம் கண்டிப்பாக. டோட்டலாக இங்கே வந்து எனக்கு கும்பகோணத்துலேருந்து இங்கே வந்து தங்கியிருக்கிறதுனால இன்க்ளூடிங் சப்ளமெண்ட்ஸ், அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க கொடுக்குற ஐவி தெரப்பி, எல்லா தெரப்பிக்கும் சேர்த்து வந்து என்னோட என்னோட சுச்சுவேஷனுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட்குள்ளே முடிஞ்சிச்சு. ஸோ வந்து இது வந்து கம்மி அமௌண்ட்டு தான். மற்ற இடத்துல போனால் ரொம்பவே அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதில் சப்ளமெண்ட்ஸ் எல்லாமே சேர்த்து எனக்கு இந்த பட்ஜெட்குள்ளே எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் எல்லா தெரப்பிலையும் ozone therapy, I V therapy, protein therapy, எல்லா தெரப்பிலையும் எனக்கு வந்து நான் கொஞ்சம் கிரேட்டராக தான் ஃபீல் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் கட் இஷ்யூஸ், ப்ளோட்டிங் அந்த மாதிரி முன்னாடி இருந்தது. இப்போ கொஞ்சம் எனக்கு வந்து சால்வ் ஆன மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ ஆக்சிலைஃப் வெல்னஸ் சென்டருக்கு வந்து நீங்கள் வந்து இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் மேம் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ்டு பண்ணி தருவாங்க பிளான்ஸ்லாம்.